நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்மளோட குளத்துல வந்து மீன் பிடிக்கிறது வந்து பார்க்கலாம். இது வந்து பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து எடுத்தது. மொத்தம் பார்த்திங்கன்னா ஏழு மீனுக்கிட்ட வந்து மாட்டினது. ஃபஸ்ட்டு மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு மூணே மூணு மீன் தான் மாட்டுது. அதுக்கப்புறம் மாட்டலை. அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் வேலை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு ஏழு மீனுக்கிட்ட வந்து மாட்டியிருந்தது. இது எல்லாமே ஒரு சில மீன் உசுராக இருக்குது. இப்போ வந்து இப்போ வந்து வலை போடலாம். இந்த மாதிரி வந்து வலை வந்து விரித்து விட்டு வந்து போட்டு வந்து பிடிச்சது தான் அந்த மீன் எல்லாமே.
கவனமா தலைக்கடா. அம்மா அம்மா ஒரு மீன் மாட்டிடுச்சு. ஏ ஏ சூ அங்கே பாரு அங்கே பாரு. ஏய் டப்பாடுங்க டப்பாடுங்க. ஆமாம் அந்த பையங்க. ம் ம்
ஆச்சி தாத்தா, ஆச்சி தாத்தா, ஆச்சி தாத்தா. மணி
இந்த பாரு இன்னொன்று பெருசு.
இன்னொன்னு.
அப்பாடா போதும், ரெண்டு குழம்புக்கு வாங்க போ. ஐயோ போச்சு போச்சு. போச்சு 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 போச்சு. அண்ணா அசைவே இல்லைப்ப, அசைவே இல்லை. அதுக்குள்ளே மீன் கிடக்கல, எடுத்தாச்சா எடுக்கலையா? ஐயா அது வேற. ஆ இப்படி காமி. உசுறு இருக்குல்லம்மா, உசுறு இருக்குல்ல?
வாய் திறக்குதுமா.
அதே பாப்பா சொன்னது இப்படி இது ஒன்று கருவாடு வேணும்.
ம் ம் வை அங்கே வை, அங்கே ஐயே. இதுதான் பெருசா? இது உசுறு.
இதே உசுறு அது செத்து போச்சு.
அதுவுமே உசுறு இருக்கு கொஞ்சம். இந்த வாய் வாய் எது பண்ணுது பாரு. ஆத்தடி வழுக்குது.
வழுக்குது. எனக்கு அம்மா மீன் கிடக்க வழுக்க தெரிஞ்சு.
இந்த பாசம் நல்லா தெரியுது.
ம் அப்படியே எடு.
ஆனால் ரெண்டு ஒரு கிலோ வந்துடும் போல.
ம்
இது கொஞ்சம் குட்டி.
ம்
ஏம்மா ஐ இரு பேசாம. அது கொள்ளையில வச்சுருக்காங்க.
ம் ஐயோ, இது என்ன தண்ணி? போய் பிடிச்சிட்டு வந்தியா வீட்டுக்குள்ள? ஆ ஆ அந்த மூடி எதுக்கு கலட்டி வீசுறது?
பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது ஒரு ஒரு மீன் பார்த்திங்கன்னா கரெக்டாக அரை கிலோ அரை கிலோ கொஞ்சம் கூட வந்துருந்தது. ரெண்டு மீன் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோ கிட்ட வந்துருந்தது.
ஆ குட்டி ஒன்று கிடக்கு.
அது எப்படி அது ஒன்று மட்டும் சின்னது வந்துச்சு?
விரைச்சி போச்சு, எப்படியோ மாட்டி போச்சு
வறட்டு போச்சு வேறு அதுக்குள்ள. அது இங்கிட்டு வரவுமே மாட்டிருக்கு. இது அதில் சேர்ந்ததா
குட்டி. அதில் சேர்ந்ததே குட்டி. காமி செத்து போச்சா எல்லாம்?
செத்து போச்சு.
அது மட்டும் வாய். அப்போ சேருக்குள்ள சொருகிக்கிட்டு கிடந்துருக்கேன்.
அங்கிட்டு வந்து இறங்குது. இந்த இதே வசதி
ரொம்ப அம்புட்டு இது பண்ணி இது பண்ணி ஒன்றும் வரல வரேன்.
வாயில் படுத்து கிடந்துருக்கு கிடக்காங்க. அது வாயில்
ஆ இல்லை
ஆ,
என்ன பண்ணாத, செத்து போச்சு அது.
எல்லாம் பெருசாக இருக்கும்.
செத்து போச்சு அது. அது என்ன பண்ணுறது?
எறும்பு இருக்கே.
இருக்கு. பாப்பாவுக்கு பொறிக்கே விடு. என்ன உசுறு கிடக்கு ரெண்டு மீன். யாரு இவர் வர்ற கடைக்காரரு?
யாரு
உசுறு
டீ தூள் ரெண்டு தூள்
ஓடிட்டே இருந்திருக்கா?
அழுக்குது.
மண்ணில் போட்டிருக்கா.
இது வேற. ஆமா, இதை நறுக்குமா? அதை செத்ததை நறுக்குமா?
எல்லா கரையும் நறுக்கிறது தானே.
இதுவுமே செத்து போச்சு.
இது உசுறு.
அதான் ஒரு மீன் அரை கிலோ இருக்கும். நீ திராசு எடுத்தாந்து போட்டு பாரு.
ம், நறுக்கும்.
ஆமாம், அரை கிலோ இருக்கும்.
ம்,
அரை கிலோ இருக்கும். திராசு எடுத்து பாரு.
எடுத்துப்பாங்க.
அது அப்படியே பெரிய இதாக இருக்குல்ல.
ம்,
ஒழுங்கா வச்சுட்டா. ம், இப்போதானே பிடிச்சிட்டு வந்த மீன். இந்த ரத்தம் இருக்கு தெரியல.
வேறு ஊரா
ஆ, இப்படி காமி. உசுறு இருக்குல்லம்மா? உசுறு இருக்குல்ல?
ம்,
வாய் திறக்குதுமா?
அதே பாப்பா சொன்னது எப்படி இப்படி இதுன்னு கருவாடு வேணும்.
ம் ம் வை அங்கே வை, அங்கே ஐயே. இதுதான் பெருசா? இது உசுறு.
இதே உசுறு அது செத்து போச்சு.
அதுவுமே உசுறு இருக்கு கொஞ்சம். இந்த வாய் வாய் எது பண்ணுது பாரு. ஆத்தடி வழுக்குது.
வழுக்குது. கம்மா மீன் கிடக்க வழுக்க தெரியும்.
இந்த பாசம்
நல்லா தெரியுது.
ம், அப்படியே எடு.
ஆனால் ரெண்டு ஒரு கிலோ வந்துடும் போல இல்ல?
ம்
இது கொஞ்சம் குட்டி.
ம்
ஏமே ஐ இரு பேசாம. அது ஒன்றையுமே வச்சுக்காம.
ம்.
இந்த மீன் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த குளத்துல வந்து வளர்த்த மீன் தான். எங்களோட வந்து சொந்த மீன் தான். அதாவது கவர்மெண்ட் வந்து வெட்டி கொடுத்து அந்த குளம் அவங்களாவே வெட்டி கொடுத்து அதில் வந்து வளர்த்த வந்த மீன் தான். வேறு யாரும் குளமும் கிடையாது, நம்மளோட குளம் தான் அது. இந்த மீன் பார்த்திங்கன்னா நம்ம அப்பயே ப ப பிடிச்சி செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நல்லா மாவு மாவு மாதிரி நல்லா அந்த மீன் வந்து நல்லா மாவு மாதிரி நல்லா சூப்பராகவே டேஸ்ட்டாக வந்துருந்தது. இந்த மீனோட பேர்லாம் தெரியலனா கவர்மெண்ட்லேயே வந்து அவங்களாவே சின்ன சின்ன வந்து குஞ்சாக வந்து கொடுத்தாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு குஞ்சுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த இதில் வந்து அவங்களாவே ஃப்ரீயாக தான் இதுக்கான இரை எல்லாமே அவங்களாவே ஃப்ரீயாக தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு சில மீன் வந்து அப்படியே உசுராக தான் இருந்தது, சாகாமல் அப்படியே உசுராக தான் இருந்தது. சும்மா நம்ம வலை யதார்த்தமாக போட்டு பிடிச்சாலே வந்து நல்லா ஆட்டம் ஆரம்பத்தில் வந்து நிறைய வந்து வந்தது. இது வந்து லாஸ்ட்டு டயத்தில் நம்ம வீடியோ எடுக்கிறனால வந்து அவ்வளோவா வந்து நிறைய மீன் பிடிக்கிறத வந்து காமிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ஃபுல்லாக வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மீனோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நம்ம பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் ரெண்டுக்குமே சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து பொரிக்கிறத விட குழம்புக்கு வந்து இன்னுமே சூப்பராகவே இருந்தது. பாருங்கள், இந்த மீன்லாம் நல்லா உசுராகவே இருக்குது பாருங்கள்.
ஐயோ, இது என்ன தண்ணி? போய் பிடிச்சிட்டு வந்தியா வீட்டுக்குள்ள? ஆ, அந்த மூடி எதுக்கு கழட்டி வீசுறது?
ஆ இப்படி காமி. உசுறு இருக்குல்லம்மா, உசுறு இருக்குல்ல?
வாய் திறக்குதுமா.
அதே பாப்பா சொன்னது இப்படி இப்படி இது ஒன்று கருவாடு வேணும்.
ம் ம் வை அங்கே வை, அங்கே வையே. இதுதான் பெருசா? இது உசுறு.
இதே
என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள்.
அதுவுமே உசுறு இருக்கு கொஞ்சம்.
இந்த பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த வாயை வாய் எதுவும் பண்ணுது பாரு. ஆத்தடி வழுக்குது.
வழுக்குது. கம்மா மீன்.